அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்று பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமின் மூலமாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமலை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த அமலை வாழ்க்கையில ஒரு முறை ஒருவர் பூர்த்தியாக்கிட்டார் அப்படின்னு சொன்னா எந்த தேவைக்காக வேண்டியும் இந்த அமலை அவரால் பயன்படுத்த முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அமலின் மூலமாக வறுமையிலிருந்து ஒருவரை தூரப்படுத்துகிறான். இந்த அமலின் மூலமாக தடைகளை அல்லாஹ் தூரப்படுத்துகிறான். இந்த ஒரு அமலை ஒருவர் செய்து விட்டால் யாருக்கேன்னு அவங்க குடும்பத்துக்குள்ள வீட்டில் யாருக்கும் தடைகள் ஏற்பட்டிருக்கு, இந்த அமலின் பரக்கத்தின் காரணத்தினால் அவர்களுடைய தடைகளை அல்லாஹ் தூரப்படுத்துகிறான். இப்படியாக ஒரு சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்கும் இதை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு சாவி காணா போச்சு, அந்த சமயத்திலும் கூட இந்த அமல் அந்த பரக்கத்தை வெளிப்படுத்தும். உடனே சாவி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிடைக்கச் செய்வான். இப்படி சின்ன விஷயத்திலிருந்து மிக பெரும் பெரும் விஷயங்கள் வரைக்கும் இந்த அமலின் மூலமாக ஒருவரால் பயன்பெற முடியும். ஆனா இந்த அமலை செய்வதற்கான ஷராயித்துகளை நியமிக்கிறாங்க. என்னென்ன ஷராயித்துகள் இதுல இருக்கு அப்படின்னு சொன்னா, நிபந்தனைகள் என்னென்ன இருக்கு அப்படின்னா, ஐவேளை தொழுகையாளியாக அவர் இருக்க வேண்டும், வாஜிபாத்துகளை சுன்னத்துகளை அவர் நிறைவேற்றக்கூடியவராக இருக்கணும், பெரும்பாவங்கள் சிறுபாவங்கள் இருந்து அவர் தவிர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் அவர் எந்த விதமான தீமையான ஒரு பார்வையோ, போன்ல தீமையான ஒரு பார்வை, எந்த விதமான கெட்ட காரியங்களிலும் அவர் ஈடுபடாதவராக தன்னை அவர் ஒழுங்குபடுத்திக் கொள்ளணும். இதெல்லாம் நிறைய ஷராயித்துகள் அதுல இருக்கு. ஹலாலான உணவுகளை அவர் மேற்கொள்ளணும், வட்டியிலிருந்து அவர் தூரமாக இருக்கணும், மேலும் மக்களோடு அவர் அழகிய முறையில நடந்து கொள்ளக்கூடியவராக இருக்கணும், அல்லாஹுவினுடைய கடமைகளை சரியாக செய்யக்கூடியவராக இருக்கணும், குடும்பத்தினுடைய கடமைகளை அவர் சரியாக செய்யணும். அடிப்படையான குவாலிட்டிஸ் கொண்ட ஒரு முஸ்லிம்கிட்ட என்னென்னலாம் இருக்கணும், அந்த அமல்கள் அந்த குவாலிட்டிஸ் அவர்கிட்ட இருக்கும் பொழுது இந்த அமல் அவரிடமிருந்து வெளிப்படும் என்பதாக சொல்றாங்க. அப்பதான் இந்த அமலை ஒருவர் செய்வதற்கான அந்த பலன் அது கொடுக்கும் என்பதாக சொல்றாங்க. இந்த அமலை தாங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடினான் என்றால் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலின் மூலமாக தாங்கள் பலன் பெற முடியும். அமலை பார்க்கறதுக்கு முன்னாடி இதனுடைய ஒரு சின்ன விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த அமலை ஒருவர் செய்வதின் காரணத்தினால் உலகத்தில் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட படைப்பினங்களுடைய உதவியையும் அவரால் பெற முடியும் என்பதாக சொல்றாங்க. அதாவது ஜின்னாத்துகள், மேலும் ஹம்சாத் இது இவைகளுடைய இவைகள் இவருக்கு அடிமையாயிரும் அப்படிங்கிறதல்ல. யாரும் யாருக்கும் இங்கே அடிமை இல்லை, அடிமையே இல்லை, மாறாக அவைகளுடைய உதவிகளை இவரால் பெற முடியும் என்பதாகவும் சொல்றாங்க. அப்பேற்பட்ட ரொம்ப ரொம்ப பலமுள்ள ஒரு அமல் இது. இந்த அமலை நாற்பது நாட்களிலிருந்து எழுபது நாட்களுக்குள்ளாக இந்த அமலை ஒருத்தர் முடிக்கணும். நாற்பது நாட்குள்ள முடிக்கணும் அல்லது எழுபது நாட்களுக்குள்ள அவர் முடிக்கணும். ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் முறைகள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை அவர் ஓத வேண்டும். ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் முறைகள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு ஓதணும். சாதாரணமாக அவர் வந்து எந்த ஒரு பாவமான செயல்களையும் ஈடுபடாம சாதாரணமாக நடக்கும்போது போகும்போது இந்த எண்ணிக்கையை அவர் கரெக்டாக வைக்கணும். கையில் வந்து ஒரு டேலி கவுண்டரு, அல்லது தஸ்பீஹின் மூலமாக அவர் எண்ணிக்கொள்ளலாம். அந்த எண்ணிக்கையை சரியாக வைத்துக் கொள்ளணும். சாதாரணமாக நடக்கும்போது, போகும்போது, வரும்போது இந்த ஓதலாம் தான். ஒரு இடத்தில் தனிமையில் அமர்ந்து ஓதுவது மிகச்சிறந்தது, மிக பல நாள் அதிகம் பயனளிக்கக்கூடியது. ஒரு இடத்துல உட்கார்ந்து ஓதுறது. உதாரணத்துக்கு ஒரு சஃபர்ல இருக்கிறாரு, ஒரு பயணத்துல இருக்கிறாரு, தாராளமாக அவர் ஓதிக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஆனா பாவமான காரியங்களில் ஈடுபட்டுக்கிட்டு, ஒரு பக்கம் படம் பார்த்துக்கிட்டு, பாட்டு கேட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த நடுவில் இந்த அமலை செய்யறது ஒரு காலம் உங்களுக்கு இந்த அமல் பயனளிக்காது. தல்சுமாத்தினுடைய கல்வி கற்றவர்கள் இந்த அமலை அவங்களுடைய ஒரு பாடமாக செய்யக்கூடிய அமல் இது. பெண்களாக இருக்கும் பட்சத்துல தங்களுக்கு தொழக்கூடாத நாட்கள் நடுவுல வருது அப்படின்னு சொன்னா முன்னாடி எத்தனை ஓதுறீங்களோ தனியா எழுதி வச்சுக்கோங்க, மறந்துடக்கூடாதுங்கிறக்காக வேண்டி. அதுக்கப்புறம் தொழக்கூடாத நாட்கள் கழிந்த பிறகு மீண்டும் அந்த முன்னாடி ஓதன அந்த எண்ணிக்கையிலிருந்து அப்படியே தொடரலாம். தொடர்ந்து அந்த மாதிரி நாற்பது நாட்களுக்குள்ளாக அதை நிறைவு செய்யணும், அல்லது எழுபது நாட்களுக்குள்ளாக நிறைவு செய்யணும். இப்ப நாற்பது நாட்கள் அல்லது எழுபது நாட்களுக்குள்ளாக தாங்க ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் முறைகள் இதை நீங்க நிறைவு செய்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, அதுக்கப்புறம் தினசரி ஏதாவது ஒரு நேரத்துல தனிமையில் அமர்ந்து நூத்தி தொண்ணூறு முறை இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமை தாங்க ஓதி வரணும். அப்பதான் இந்த அமல் உங்களுடைய அந்த தொடர்புலேயே இருக்கும், அதனுடைய ஜக்காத்தாக அதை குறிப்பிடுறாங்க. அப்ப தொடர்ந்து என்ன செய்யணும், தினசரி நூத்தி தொண்ணூறு முறைகள் ஓதிக்கிட்டு வந்துகிட்டே இருக்கணும். நூத்தி தொண்ணூறு முறை தினசரி ஓதுறதுங்கிறது நாலு நிமிஷம் வேலை தான், ஒரு பெரிய நேரம் பிடிக்காததுல. இந்த அமலை தாங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக தாங்கள் ஒரு முறை தரூதே இப்ராஹிமியை ஓதிக்கொள்ளுங்கள். நம்ம தொழுகையில ஓதுறோம் இல்லைங்களா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத்த, தொழுகையில ஓதுறோம் இல்லைங்களா, அந்த தரூதே இப்ராஹிமிய ஒரு முறை முன்னாடி தாங்க ஓதி ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் முறைகள் தாங்க நிறைவு செய்த பிறகு இன்னொரு தடவை தரூதே இப்ராஹிமியை ஒதுக்கிறீங்க. மேலும் தாங்க அந்த ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் முறைகளை தாங்க நிறைவு செய்த பிறகு அதுக்கப்புறமா தினசரி ஓதக்கூடிய நூத்தி தொண்ணூறு முறைகள் அப்படிங்கிற அந்த எண்ணிக்கை வரும் பொழுது முன்னாடி ஒரு முறை அல்லது மூன்று முறை அல்லது பின்னாடி ஒரு முறை அல்லது மூணு, முன்னாடி ஒரு முறை ஓதுனா பின்னாடி ஒரு முறை ஓதிக்குங்க, முன்னாடி மூன்று முறை ஓதுனீங்கன்னா பின்னாடி மூன்று முறை ஓதிக்குங்க. தாங்கள் இதை செய்து கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ங்கிறது குர்ஆனுடைய அமல் என்பதன் காரணத்தினால இது குர்ஆனுடைய ஒரு ஆயத் என்ற அடிப்படையில இதை தாங்கள் தொழக்கூடாத சமயங்களில் ஓதக்கூடாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தொழக்கூடாத சமயங்களில் இதை ஓதக்கூடாது. சுத்தமான முறையில் தாங்க இதை ஓதிக்கொள்ளுங்க. எண்ணிக்கையை தாங்க கடந்த பிறகு வெறும் பத்தொம்போது முறை, யாருக்கேனும் வீட்டில் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்குன்னு சொன்னா வெறும் பத்தொம்போது முறைகள் தாங்கள் ஓதி தண்ணீர்ல ஊதி கொடுத்தா இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு அந்த நோய் குணமாகிவிடும். மேலும் யாருக்கேனும் சிரமம் இருக்கு வீட்டில், உங்க குடும்பத்துக்குள்ள யாருக்கேனும் தடைகள் எதுவும் ஏற்பட்டிருக்கு, வெறும் பத்தொன்பது முறை அல்லது நூத்தி தொண்ணூறு முறை உங்களுக்கு எப்படியோ அந்த நிலையில தாங்க இதை ஓதுனீங்கன்னு சொன்னா உடனே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அந்த தடைகளை தூரப்படுத்துகிறான். எங்கேயாவது உங்களுக்கு ஒரு ஒரு கடினமான சூழ்நிலையில இருக்கிறீங்க, ஒரு பத்தொன்பது முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் போதும், அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அந்த பிஸ்மில்லாஹுவினுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலிருந்து அவரை தூரப்படுத்துகிறான். அந்த பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் அவங்களை வெளியே கொண்டு வந்துருவான். உடனே உதவி உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். தாங்கள் அதை உணர்ந்து பார்ப்பீர்கள். அது இதுல மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் என்பது பிஸ்மில்லாஹு ரஹ்மான் ரஹீம் என்ற அந்த வாசகத்தினுடைய அததாக குறிப்பிடுறாங்க. அதனுடைய ஆமிலாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்ற வாசகம் உங்களுக்கு தன்னுடைய பிரதிபலிப்பை வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். இதை தங்க நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் செய்து பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய பத்தொன்பதனாயிரம் உயிரினங்களை, அவனுடைய படைப்பினங்களை உங்களுடைய உதவிக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறுத்தி வைப்பான் என்பதாக நம்மளால படிக்க முடியுது. ஒரு அற்புதமான அமல் இது. அமலை ஒருத்தர் நிறைவு செய்த பிறகு யாருக்கேனும் தீமை நினைக்கிறாரு, யார் மேலும் பொறாமையிலேயோ அல்லது ஏதாவது ஒண்ணு செய்யணுங்கிறக்காக வேண்டி அவங்க அவங்களுக்கு எதுவுமே செய்யல, ஆனா இவர் அதை விட பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கணுங்கிறக்காக வேண்டி இந்த அமலை அவர் பயன்படுத்துறாரு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் உடனே இந்த அமலுடைய எல்லா விதமான பிரதிபலனும் அவரிடமிருந்து தூரமாகும், பரக்கத்துகள் நீங்கிவிடும் என்பதாக சொல்றாங்க. அதனால இது நல்லதுக்காக நம்ம வீட்டுக்குள்ள நம்ம மனைவிக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய கணவனுக்கு, நமக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி, தேவைகள் நிறைவேறக்காக வேண்டி நம்ம செய்து கொள்ளக்கூடிய ஒரு அமலை தவிர இதை மற்றவர்களுக்கு நீங்க பயன்படுத்திடாதீங்க. யாரும் உங்களுக்கு காய்ச்சல்னு சொல்லி வர்றாங்க, உங்கள்கிட்ட வர்றாங்க, நீங்க உடனே ஓதி ஊதி விடுறீங்க. அதற்கான பாதுகாப்புகள் உங்களுக்கு தேவைப்படும், அதற்கான ஹிசார் இருக்கு, அதற்கான இஜாசத் இருக்கு. அதெல்லாம் இல்லாம நீங்க வெளியில பயன்படுத்துறதுக்கான அமல் நான் உங்களுக்கு இதை சொல்லித்தரல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அமலின் மூலமாக நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் பலனை தந்தல் புரிவானாக. இந்த அமலை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமினுடைய ஆமிலாக ஆகும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த Sadhiyah Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான முபல்லிகா கோர்ஸினுடைய அட்மிஷன் ஆரம்பமாக இருக்கிறது. முபல்லிகா கோர்ஸ்ல தாங்க என்னவெல்லாம் கற்றுக்கொள்வீங்க ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், அத்-துரூசுல் லுகத்துல் அரபியா, தர்ஜுமத்துல் குர்ஆன், முஃபீதுத் தாலிபீன், உருது கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், அவாமில், மீசான், ஜாதுத் தாலிபீன், கசசுன் நபியீன், ஹிதாயத்து சிபியான் ஃபி தஜ்வீதில் குர்ஆன். இந்த முபல்லிகா கோர்ஸ்ல பதினைந்து வயது பூர்த்தியாக இருக்கணும் தங்களுக்கு. மேலும் குர்ஆன் தாங்கள் பார்த்து ஓதுவதற்கு தெரிந்திருக்கணும். தஜ்வீதோட ஓதணுங்கிற அவசியம் இல்லை, தாங்க பார்த்து குர்ஆன் ஓத தெரிந்திருக்கணும். ஜூம் மீட்டிங்கின் மூலமாக இந்த கிளாஸுகள் நடைபெறும். முழுக்க முழுக்க இது பர்தாவின் அடிப்படையில் நடைபெறும். இன்றிலிருந்து ஜனவரி இரண்டாம் தேதி வரை இன்ஷா அல்லாஹ் அட்மிஷன் நடைபெறும். மூன்றாம் தேதியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுக்கு பாடங்கள் ஆரம்பமாயிரும். அதற்கு பிறகு முபல்லிகாவினுடைய அட்மிஷன் அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் ஜனவரி மாசத்துல நடைபெறும். இந்த முபல்லிகா கோர்ஸில் தாங்க சேர விரும்புனீங்கன்னு சொன்னா கீழ் வரக்கூடிய இந்த நம்பருக்கு முபல்லிகா என்று மட்டும் தாங்க வாட்ஸ்அப் செய்தா போதுமானது, தங்களுக்கு விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாதியா கல்வி குழுமத்தினுடைய அனைத்து முயற்சிகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. மறுமையினுடைய நாள் வரை இந்த கல்வி தொடர்ந்து பயணிப்பதற்கு அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.